கோல்டு ரேட் வந்து எப்போ குறையும், எவ்வளோ குறையும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நகைக்கடையில் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தங்கத்தின் விலை குறையுமா, எப்போ குறையும், எவ்வளோ குறையும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை தான் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ தங்கம் வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. அது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி, பிப்ரவரி, மேக்ஸிமம் மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நானுமே நகை வாங்க போகும்போது நகைக்கடையில் நான் கேட்டதை வச்சு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த விஷயத்தில் நான் சொல்கிற அனைத்துமே நகைக்கடையில் கேட்டதை வச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது மார்ச்சில் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அது எந்த அளவு குறையும் அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற அளவுலாம் குறையாது. அதாவது 5000 வருமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரவே வராது. ஸோ குறையிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9500 அந்த ரேஞ்சுக்கு வரலாம், இல்லைன்னா 10,000இல் இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து 10,800 அந்த மாதிரி தாண்டி போயிட்டுருக்கு, 11,000 தொட போகுது. ஸோ அந்த பீக்குக்கு போயிட்டு அந்த 10,000, 10,500, 9500 அந்த ரேஞ்சில் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாமே வந்துட்டு அப்படியே வந்து மேலேயே போயிட்டுருக்காது, கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தங்கம் வந்து உச்சத்தில் போயிட்டே இருந்துச்சுன்னா எல்லாமே இங்கே தான் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஷேர் மார்க்கெட்டு எதையை பொறுத்த வரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது வந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச் அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்நார்மலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா தங்க விலை இந்த டைம் வந்துட்டு பீக்கில் போயிட்டுருக்கு. 40%க்கு மேலேயே இன்னும் போயிட்டுருக்கு. ஏன்னா இவ்வளோ வந்துட்டு அதிகமாக போனதே கிடையாதான். ஸோ இந்த டைம் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது அமௌண்ட்டு கையில் கேஷாக வச்சுருக்கவங்க செம்மையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரையும் கையில் காசு இல்லாதவங்க சில்வர் பக்கம் போகிறது நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு வாங்கவே முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் சில்வர் பக்கம் போகிறது தான் ரொம்பவே நல்லது. ஏன்னா அதோட ரேட்டும் கூட்டிகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சில்வர் பாராக வாங்கி வைக்கும்போது ரிட்டர்ன், அதாவது விற்கும்போது நமக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் ஆகவும் செய்யாது. ஸோ தங்கத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதே தான் நான் இப்போ சொல்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுனா பாராக வாங்குங்க, கோல்டு காயினாக வாங்குங்க. இல்லை நீங்கள் ஜுவல்லரியாக வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிட்டர்ன் பண்ணாத அளவுக்கு ஜுவல்லரியாக வாங்கி வச்சுக்கோங்க, அது ஃப்யூச்சருக்காக வந்து வச்சுக்கோங்க அந்த மாதிரி. ஸோ வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா தங்கம் இப்போ வந்து அதிகமாக போயிட்டுருக்கிறது ஒரு அப்நார்மலான ஒரு விஷயம் தான் நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா 5000 இறங்குமான்னு கேட்டிங்கன்னா இறங்காது. இது கேட்டிருந்தாங்க.
அதனால நான் சொல்கிறேன், அந்த லெவல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஊடால ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தாங்க, தங்க விலை ரொம்ப ஒரு சவரன் 40,000 வரப்போகுது, 30,000 வரப்போகுது அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ குறையும், ஆனால் வந்து அந்த 10,000, 9,500, 10,500 அந்த ரேஞ்சில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் கேட்டதை வச்சு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி சில்வர் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. சில்வர் ரேட்டு குறையுமான்னு கேட்டிங்கன்னா மேபி ரொம்ப கம்மியான ஒரு விஷயத்தில் வேணால் குறையலாம். ஆனால் என்னை பொறுத்த வரையும் இப்போதைக்கு எனக்கே தோன்ற ஒரு விஷயம், தங்கத்தில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு நம்ம கையில் கேஷை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த ஒரு அமௌண்ட்டுக்கு சில்வர் வாங்கிடலாமோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. ஏன்னா அந்தளவு தங்க ரேட் வந்து கூடிகிட்டு இருக்குது. அதனால சில்வரில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா அதுலேயும் பார்த்திங்கன்னா கிலோ 3000 ரூபா அப்படின்னு சடனாலாம் ஏறுச்சு. ஸோ அதனால் நம்ம சில்வர்லேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெஸ்ட்டு பர்ச்சேஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து 12,000 வர வாய்ப்பு இருக்கா, தங்கம் வந்து 1 லட்சத்தோட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் அதையும் கேட்டிருந்தீங்க. தங்கம் 1 லட்சத்தோட வாய்ப்பு இருக்கான்னா மேபி இப்போவே நான் விற்கிற கோல்டு ரேட்டை நீங்கள் வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணி ஒரு சவரனுக்கு போட்டாலே அது 1 லட்சம் வந்துருச்சு. ஏன்னா 10,800 அந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு 90,000 95,000 அந்த மாதிரி வந்துடும். ஜிஎஸ்டி எல்லாமே சேர்க்கும்போது 1 லட்சத்தை இப்போயே தொட்டுருச்சு. ஒரு கிராம் 12,000 வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த லெவலுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு என்னது ஒரு எண்டுக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். எண்டுனா அப்படி சொல்ல நான், அதாவது ரொம்ப பீக்கில் போயிட்டே இருக்குல்ல. இப்போ இந்த 1 மந்தில் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகுறது அப்படிங்கிறது இந்த 1 மந்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. சட சட சடன்னு இன்க்ரீஸ் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி போயிட்டே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ நான் சொல்கிற மாதிரி அந்த மார்ச் வரையும் இந்த ஒரு விஷயம் போயிட்டே தான் இருக்கும். ஏறும் இறங்க அந்த மாதிரி போயிட்டுருக்கும். இறங்குறதுங்கிறது வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஏறுற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இப்போதைக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு சட்டிலான பீரியடில் போகும் அப்படின்னா அது அந்த மார்ச் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் இன்க்ரீஸ், நான் சொன்ன மாதிரி கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன எடுக்கணும்னு கேட்டால் என்னோட பெஸ்ட் ஐடியாவில் நான் எப்பயுமே கோல்டு எடுங்கன்னு தான் சொல்லுவேன். ஸோ இப்போ உள்ள சூழ்நிலைக்கு சில்வர் வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதோட ரேட்டுமே நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஜனவரிக்கும் இப்போய்க்கும் உள்ளது. ஜனவரியில் வந்துட்டு 78 ருபீஸ் சம்திங் என்னமோ தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 163 ருபீஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நீங்கள் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுனா இப்போது நம்மக்கிட்ட அமௌண்ட் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் சில்வர் தான். ஸோ அதே மாதிரி கோல்டு லோன் இன்க்ரீஸ் ஆகுமானா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகாதுங்க. ஏன்னா கோல்டு ரேட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறதுனால கோல்டு ரேட் வந்து டக்குன்னு வந்து ஏறும் இறங்க அந்த ஒரு விஷயத்தினால கண்டிப்பாக கோல்டு லோன் வந்து இப்போ கொடுக்குறது தான் கொடுத்துட்ருப்பாங்க ஒழிச்சு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஸோ மேபி அது வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, ஒரு அமௌண்ட்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கான அப்போ வந்து கண்டிப்பாக அவங்க வந்து கோல்டு லோன் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ரீசெண்டாக வந்து கோல்டு லோன் வைக்கும்போதெல்லாம் அப்படி தான் இருக்குது. 10,000 வந்தாலும் அந்த 7,000 ரூபா தான் கொடுப்பாங்க.
12,000 வந்தாலும் அந்த 7,000 ரூபா தான் கொடுப்பாங்க. அந்த 12,000 ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, 10,000 ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு 8 ரூபா அந்த மாதிரி வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கோல்டு ரேட் வந்துட்டு இந்த மார்ச் வரையும் வெயிட் பண்ணி பார்த்தா தான் நமக்கே எப்படின்றது தெரியும். ஏன்னா பொருளாதார நிபுணர்கள் நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி நகைக்கடைகள்லையுமே கேள்விப்பட்ட வரைக்கும் கோல்டு ரேட் வந்து குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னா, வார், அதாவது சில போர் பதட்டங்கள் நடந்துகிட்ருக்குல்ல, அந்த மாதிரி விஷயத்தினாலையும் கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எப்போ வந்து குறையுன்றது வந்து பார்த்திங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நல்லா குறையிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அமெரிக்காவில் வந்து எக்கனாமிக் ப்ராப்ளம் அந்த மாதிரி விஷயங்கள் வந்துச்சுன்னா ட்ரம்ப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து தங்கம் வாங்க வேண்டாம், வாங்காமல் ஸ்டாப் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கோல்டு ரேட் குறையும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இப்போ வரைக்கும் நகைக்கடையில் வந்துட்டு போயிட்டுருக்க ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் விசாரித்த வரைக்கும் லக்ஸரியாக வாழ்கிறவங்க எல்லாருமே கோல்டில் இன்னும் அதிகமாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா, ஸ்டாண்டர்டாக இருக்கும், அதை விட்டு வந்து குறையவே இல்லை. கோல்டு ரேட் அதிகமாக இருக்கே அப்படிங்கிறதுனால குறைச்சி வாங்கிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது 10 lakhs 15 lakhs க்ரோஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் தங்கம் வாங்குறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அவங்க வந்துட்டு அதுலேருந்து இறங்கவே இல்லையா. அந்த 50,000 1 லட்சம் 25,000 அப்படி வாங்குறவங்களோட விஷயத்தில் தான் தொய்வு ஏற்பட்டிருக்கு. அவங்க தான் இப்போ வந்துட்டு மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க அமௌண்ட்டு கையில் கேஷாக வச்சிட்ருக்கவங்க, நல்லா சம்பாதிக்கிறவங்க தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த 1 கிராம் 10,800 ஆகுது அப்படிங்கிற ஃபீல்லாம் கிடையாது. ஸோ ரொம்ப கஷ்டப்படுறவங்க, மிடிலாக இருக்கிறவங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா தான் தங்கம் வாங்குறதுலாம் ரொம்பவே யோசிச்சுட்டு அப்படியே ஷட் டவுன் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அவங்க வாங்காமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தங்கங்கிறது வந்து குழந்த பிறந்த 10 நாளில் போட்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். யாரை எடுத்துக்கோங்களேன், கொஞ்சம் ஒரு மிடிலாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு குழந்த பிறந்திருக்கு அப்படின்னாலே 10வது நாளே தங்கத்தை போட்டு அழகு பார்ப்பாங்க. ஸோ ஒரு பிறந்த குழந்தைய 10 நாளில் தங்கத்தை போட்டு அதோட லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்கும் போது அதோட வேல்யூ எப்படி இருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள். அதனால் உங்கள்கிட்ட கேஷ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நம்ம வந்து ஒரு சவரன் வந்து பார்த்திங்கன்னா 40,000க்கு எடுத்துகிட்டு இருந்தோம். அதாவது 8 கிராம் 40,000க்கு எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் 4 கிராம நம்ம வந்து 40,000க்கு எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அந்த பட்சத்தில் என்னை பொறுத்த வரையும் தங்கத்துக்கு வந்து வேல்யூ அதிகமானாலும் கண்டிப்பாக வாங்குறத ஸ்டாப் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கிராம்ஸ் குறைய தான் செய்யும், அது இன்னும் கூட குறையும். என்ன சொல்கிறது, ஒரு கிராம் 15,000 20,000 கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னும் சில வருஷங்களில் வந்து கண்டிப்பாக வரும். அப்படி வந்தாலும் நீங்கள் வந்துட்டு நம்மளோட சேவிங்ஸ் அமௌண்ட்டில் என்ன கிடைக்குதோ அதை சேவ் பண்ணிகிட்டே இருங்க, ஸ்டாப் மட்டும் பண்ணாதீங்க. அதுதான் என்னோடய ஐடியாவில் நான் சொல்கிற ஒரு பெஸ்ட் விஷயமா இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி 10 சவரன் அடகு வச்சா எவ்வளோ நகை எடுக்கலாம், எவ்வளோ எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ 10 சவரன் அடகு வச்சாலும் சரி, இல்லை 5 சவரன் அடகு வச்சாலும் சரி, கிடைக்கிற அமௌண்ட்டை எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட்டாக எடுக்கணும் அப்படிங்கிறதாங்க பார்க்கணும். ஸோ அதை பற்றி டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு வந்துட்டு நகையை அடகு வச்சு நகை எடுக்கிற மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு நான் புதுசாக வீடியோ போடுறேன். நீங்கள் அதை கண்டிப்பாக பாருங்கள். பார்த்தா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அதை நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.